Hi, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு சப்போர்ட் பண்ணுற சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும், ஃபேமிலி எல்லாருக்குமே நன்றி. பண்ணுற பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் எனக்கு வந்து ரொம்ப இன்னுமே நல்லா வீடியோ எடுத்து நல்லா போடணுங்கிற ஆர்வம் வருது. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் அன்புக்கும் சப்போர்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா ஆம்கோல் மெஷர்மெண்ட். இது வந்து எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய டவுட்டு. இதுக்கு இருக்கிற பெரிய டவுட்டு இதுதான். நிறைய எனக்கு கமெண்ட்ஸ் வந்துருச்சு. நேற்று கூட ஒரு சிஸ்டர் ஆம்கோல் லாங் வீடியோ எப்போ போடுவீங்க அப்படின்னு. அதான் இன்னைக்கு இந்த வீடியோ போட்டுடலான்டதான். இன்னொன்று என்னன்னா சிஸ்டர், நிறைய பேர் ஷார்ட் கவுன் வீடியோ கேட்குறீங்க, வீடியோ ப்ளவுஸ் வீடியோலாம் கேட்குறீங்க. இங்கே என்ன நடக்குதுன்னா, இங்கே டெய்லியுமே நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி வீடியோ எடுக்கிறோம், டெய்லியுமே எடுக்கிறோம். ஆனால் டெய்லியுமே ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆயிடுது. நான் வந்து அதை டெலீட் பண்ணிடுவேன். எடிட் பண்ணும்போது பார்ப்பேன்னா ஏதாவது குறைகள் இருந்தால் அதை டெலீட் பண்ணிடுவேன். எதுக்குன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி போடணும். உங்களுக்கு புரியலைன்னா அது வேஸ்ட்டு வீடியோ போட்டேன். நான் டெய்லியுமே எடுத்து எடுத்து பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு கட் பண்ணுறது, ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே வீடியோ எடுத்து எடிட் பண்ணும்போது அது வந்து நல்லா இல்லைன்னு டெலீட் பண்ணிடுவேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், இல்லைன்னா அது போடவே வேண்டாம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தான். ஒன்று ஒன்று கற்றுட்டு இருக்கேன், எப்படி வீடியோ எடுக்கணும், எப்படி எடிட் பண்ணணும். ஐம்பது பர்சன்ட் நானாக கற்றுக்கிறேன், ஐம்பது பர்சன்ட் நீங்கள் நிறைய எனக்கு ஐடியா கொடுக்குறீங்க கமெண்ட்ல. ஒரு கார்த்திக் டைலருங்கிற சார் வந்து டேபிள் வாங்குங்க சொன்னாங்க. அஞ்சு அடி அகலம் நீளம் ஏதோ சொன்னாங்க, மூணு அடி அகலம் அஞ்சு அடி, இத்தனை அடியில தான் டேபிள் வாங்க வாங்கணுங்கிறது கூட எனக்கு தெரியாது. இப்போ இனிமே தான் வாங்கணும். கீழே வச்சு தான் இவ்வளோ நாளாக நான் கட் பண்ணி, இத்தனை வருஷமா கீழே வச்சு தான் நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தான் இந்த வீடியோவை எடுத்து போட ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நான் இது டேபிள் வந்து வாங்கிடுவோம். பாக்ஸுக்கு வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, கார்மெண்ட் அயன் வா பாக்ஸ் வாங்குங்கன்னு. இப்போ வாங்கிடுவோம். ஒவ்வொரு கமெண்ட்லையுமே அப்புறம் வந்து மீசோ லிங்க் எனக்கு ஆட் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து கோடு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் போய் பார்த்தேன், அந்த சாரியோட சைட்லேயே கோட் நம்பர்னு கொடுத்துருந்துச்சு. அதை அப்படியே இங்கே கொடுத்தேன். அது மாதிரி நீங்கள் சொல்கிற ஒவ்வொன்றுலையுமே இருந்து ஒவ்வொன்றும் நான் கற்றுக்கிறேன். ஏதாவது வீடியோவில் மிஸ்டேக் பண்ணாலோ தெரியாது, ஏதாவது குறைகள் இருந்தாலோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை என்னோட ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்ல. கண்டிப்பாக நான் ஒவ்வொன்றுலையுமே திருத்தி திருத்தி இன்னுமே பெட்டராக வீடியோ போட நான் ட்ரை பண்ணி கண்டிப்பாக பெட்டராக போடுவேன். போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணணும். பண்ண போறோம்னா இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா ஆம்கோல் தான். இதுவுமே ப்ளவுஸுக்கு என்னென்ன சைஸுக்கு எத்தனை இன்ச் கழுத்து வைக்கணும், எத்தனை இன்ச்சு ஷோல்டர் வைக்கணும் அப்படின்னு தான் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். இந்த உங்களுக்கு வீடியோவில் சொல்லி கொடுக்குறேன்ல, இது கூட எனக்கு புதுசு தான் வீடியோவில். இதுக்கு இப்போ தான் அவங்க ரீசெண்டாக தான் நான் ஸ்டிச்சிங் வீடியோவே போடுறேன், உங்களுக்கே தெரியும். அதான் நான் சொல்லி கொடுக்குறதுல ஏதாவது குறைகள் இருந்தால் கூட நீங்கள் என்னோட கமெண்ட்ல சொல்லிடுங்க. நான் நெக்ஸ்ட் டைம் அதை திருத்திக்கிறேன். போக போக கற்றுப்பேன். நல்லா சொல்லிக் கொடுக்காட்டியுமே போக போக இன்னும் இன்னும் கற்றுக்கிட்டு நல்லா பெட்டராக சொல்லிக் கொடுப்பேன். பட்டுப்பாவாடை வீடியோ வந்து கேட்டிருந்தீங்க, அதுவும் அதே மாதிரி தான். பட்டுப்பாவாடை ஸ்டிச்சிங் வீடியோ எடுக்கும்போது பாதி ரெக்கார்ட் ஆகலை, கால் வந்து வீடியோ கட், கரண்ட் போயிட்டா. கரண்டுக்கு கூட பிடிக்கல, கரண்டுக்கு கூட பொறுக்கல. கரண்ட் வந்தோடனே நம்ம தொடருவோம். வெயிட் பண்ணுங்க. நல்லா தான் இருக்கா? இப்படியே வீடியோ எடுத்துடலாமா, இல்லை கரண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாமா, என்ன பண்ணலாம்? ஆனால் இங்கே இப்போல்லாம் கரண்ட் போகிறது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுது. ஏன்னே எனக்கே தெரியல. சப்பா முடியலடா சாமி.
வீடியோ எடுத்து போடலான்னு எவ்வளோ ஆர்வமாக இப்போல்லாம் காலையிலேயே சீக்கிரமாக கிளம்பி கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன். ஒரு பலனும் இல்லாத மாதிரி டெய்லியும் வேஸ்ட்டாக போகுது வீடியோ. உங்களுக்கு வந்து சேரலையே நான் எடுக்கிற வீடியோ. இன்னும் வேறு ரிங் லைட் வச்சு எடுக்கிறேன்.
ஹாய், பார்த்தீங்களா கரண்ட் எப்போ போச்சு? இப்போ தான் வந்திருக்கு. ஒரு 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 மணி நேரத்துக்கு மேலேயே ஆகிட்டு, ஒன்றரை மணி. ஐயோ கடவுளே, பெருமாளே, மகாதேவா, முருகா, முடியலடா சாமி. இப்படி கரண்ட் போனால் என்ன பண்ணுறது? ஷை, பார்த்தீங்களா நீங்களே, காலையிலேருந்து இவ்வளோ டைம் கரண்ட் போயிட்டு போயிட்டு வருது. நான் இவ்வளோ நேரம் ஃப்ளாஷ் லைட் வச்சு வீடியோ எடுத்தேன். அது அந்த லைட் வந்து எனக்கு கண்ணை ரொம்ப பாதிக்கு பார்த்துக்கோங்க. கண் ரொம்ப எனக்கு எப்படி சொல்ல மங்கலாக தெரியுது. அகர்வால் போகணும்னு நினைக்கிறேன். ரொம்ப மங்கலாக தெரியுது. கண் ஒரு மாதிரி எரியுது பயங்கரமாக, தலைவலியே வந்துடுது இந்த ரிங் லைட்னால. இப்போ ரிங் லைட் இல்லாமல் எடுத்தால் நல்லா தானே இருக்குது, கிளியராக தானே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. ரிங் லைட் வேணுமா? வேண்டாம். கரண்ட் போயிட்டு இப்போ தான் வந்துச்சு. ஒரு வீடியோ எடுக்கல, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே இத்தனை மட்டும் கரண்ட் போகுது. இப்போல்லாம் என்னன்னு தெரியல, எங்கள் ஊரில் டெய்லியும் காலையிலேருந்து நைட் வரைக்கும் கரண்ட் அடிக்கடி போகுது. உங்கள் ஊர்லேயும் அப்படி போகுதா என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். இங்கே மட்டும் தான் அப்படி நடக்குதா என்னன்னு எனக்கே தெரில. இப்போ நம்ம வந்து வீடியோக்கு வரலாம். எதோட ஸ்டாப் பண்ணேன்னு கூட எனக்கு மறந்து போச்சு. ஆனால் ரொம்ப நேரம் ஆகுது. இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்கும் பார்த்துக்கோங்க. இன்னமும் முடிக்கலை. என்ன டாபிக் பேசினேன் என்ன இதுனே மறந்து போயிட்டு. ஆம்கோல் பற்றி பேசினேன். ஆ நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை வந்து ஆம்கோல் மெஷர்மெண்ட்டு தான். ப்ளவுஸில் வந்து இங்கே லூஸாக வருது அப்படிங்கிற பிரச்சனை நிறைய பேத்துக்கு இருக்குது. இந்த கவுன் வந்து ரெண்டு வருஷம் முன்னாடி தைச்சது. ஒரு அக்கா தைச்சாங்க. பின்னாடி நாட்டும் அந்த ஃப்ளார் மட்டும் நான் வச்சேன். இது ஒரு அக்கா தைச்சாங்க. துணி எடுத்தது எல்லாமே நான் தான். ஆம்கோல் அளவு எவ்வளோ வைக்கலாம், பாடி அளவு வந்து எவ்வளோ இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ வைக்கலாம், இப்போ தேர்ட்டி டூ சைஸ்க்கு எவ்வளோ வைக்கலாம், தேர்ட்டி ஃபோர் சைஸ்க்கு எவ்வளோ வைக்கலாம், தேர்ட்டி சிக்ஸுக்கு எவ்வளோ வைக்கலாம், அந்த மாதிரி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஏறுறேன். எனக்கு வந்து தேர்ட்டி டூ தான். ஆனால் நான் எந்த ட்ரெஸ்ஸுமே வந்து ரொம்ப ஃபிட்டாக போட மாட்டேன். நான் போடுறத பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த ட்ரெஸ்ஸும் ஓவராக டைட்டாக போட மாட்டேன். எனக்கு வீசிங் பிரச்சனை இருக்குது. ஓவராக டைட்டாக போட்டால் மூச்சு திணறும், மூச்சு விட்ற மூச்சு விட முடியாமல் ஏதோ அப்படி இருக்கும். அதனால் நான் தேர்ட்டி ஃபோர் தான் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே யூஸ் பண்ணுவேன். தேர்ட்டி ஃபோர் தான் நான் அப்படின்னே சொல்லிடுவேன். ஏன்னா லூஸாக தான் போடுவேன், ப்ளவுஸே லூஸாக தான் போடுவேன். நிறைய பேர் சொல்லுவாங்க ஏன் இவ்வளோ லூஸாக இருக்குது லூஸாக இருக்குது. எனக்கு அதான் ஓவராக டைட்டாக போட்டால் மூச்சு முட்டுற மாதிரி இருக்குது. அதனால் இப்போ வந்து தேர்ட்டி டூன்னு வச்சுக்கோங்களேன். என்னோட அளவு தேர்ட்டி டூ தான் பாடி அளவு. தேர்ட்டி டூக்கு தெளிவாக அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு சூப்பராக இந்த இதை வச்சு நீங்கள் ட்ரெஸ்ஸு வந்து அளவு அழகாக கட் பண்ணி அழகாக ஸ்டிச் பண்ணலாம். வீடியோ தெளிவாக தெரியுதா? ஃபஸ்ட்டு இப்போ ரிங் லைட் போட்டுட்டேன். ரிங் லைட் போட்டால் எப்படி இருக்குது, ரிங் லைட் போடலாம் எப்படி இருக்குது, போடலாம் தான் நல்லாயிருக்கும். வந்து சில்ட்ரன்ஸ்க்கு வந்து நீங்கள் கவுனாக இருக்கட்டும், பட்டுப்பாவாடையாக இருக்கட்டும், எந்த ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நீங்கள் மூன்றரை நாலு இந்த மாதிரி தாராளமாக வைக்கலாம். மூணு மூன்றரை நாலு தாராளமாக வைக்கலாம். எந்த பாடி எப்படி இருக்காங்க அதை பொறுத்து நீங்கள் கூட்டிக்கலாம். சில்ட்ரன்ஸ்க்கு வந்து இப்படி இப்போ வந்து குட்டீஸ்க்கு வந்து நீங்கள் ஒன் இயர் பேபிலேருந்து வைக்கிறீங்கன்னா கழுத்து அகலம் வந்து ஒன்றரை வைங்க.
நீளம், கழுத்து நீளம் வந்து மூணு வைங்க. ஃப்ரண்ட்டுக்கும் முன்பக்கமும் மூணு, பின்பக்கமும் மூணு வைங்க. ஷோல்டர் வந்து நீங்கள் வந்து கவுனோ பட்டுப்பாவாடையோ வந்து கை அட்டாச் பண்ணுற மாதிரி ஏதாவது கை ஹேண்டு வைக்க போகிறீங்களா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஷோல்டர் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ரெண்டரை அந்த மாதிரி வச்சு நீங்கள் கை அட்டாச் பண்ணிக்கலாம். ஸ்லீவ்லெஸ்ஸாக பண்ண போகிறீங்க அப்படின்னா மூன்றரை, கொஞ்சம் அளவு ஷோல்டர் எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் மடித்து நம்ம அடிக்கணும் இல்லையா, அதனால் எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் அந்த பேபி உடம்பு எப்படி இருக்காங்கங்கிறத பொறுத்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. பேபிக்கு வந்து அவ்வளோதான். ஆம் கோல் வந்து நாலு, மூன்றரை, நாலு, நாலரை, அஞ்சு இந்த மாதிரி வச்சுக்கலாம். பேபிஸ் பாடியை பொறுத்து, வயசை பொறுத்து. கேர்ள்ஸுக்கு நான் எனக்கு வந்து தேர்ட்டி டூவுக்கும் தேர்ட்டி ஃபோருக்கும் வந்து ப்ளவுஸுக்கு வந்து ஆறு வைப்பேன் ஆம் கோல். நான் கழுத்து வந்து ரெண்டரை. நம்ம வந்து ரெண்டரைனா எல்லா கழுத்துக்கும் ரெண்டரையா அப்படின்னு கிடையாது. நார்மலாக நம்ம நெக்கு வைக்க போகிறோம் அப்படின்னா ப்ளவுஸுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே ரெண்டரை கழுத்து அகலம். நீங்கள் வந்து ஒரு we neck மாதிரி வைக்க போகிறீங்க அப்படின்னா ரெண்டரை வச்சு நீங்கள் we neck பண்ணிங்கன்னா இந்த இருக்க ரெண்டரை இப்படி வரும். அந்த கொஞ்சம் ரொம்ப க்ளோஸாக இருந்த மாதிரி இருக்கும். அந்த we neck லுக்கு தெரியாது. அதனால் we neck வைக்கிறதா இருந்தால் ரெண்டே முக்கால் மூணு வச்சுக்கோங்க கழுத்து அகலம். அப்புறம் வந்து போர்டு நெக்கு, போர்டு நெக்குக்கு வந்து கழுத்து ரெண்டரை பத்தாது, ரெண்டரையே வைக்கலாம். நான் வச்சு தைச்சிருக்கேன். நான் வந்து எப்படின்னா, நான் வந்து எனக்கு ஒருத்தங்க சொல்லி கொடுத்து நான் வந்து வந்தது இல்லை. ஒருத்தங்க எனக்கு பர்ஃபெக்டாக சொல்லி கொடுத்து நான் அந்த மாதிரி தைக்கிறதுக்கு இடத்துக்கு வரல. நானே வந்து இனி அது இதையும் க நான் வந்து சோம்பேறியே படாமல் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பத்து டைம் தப்பாக வந்தாலும் பரவாயில்ல, நூறு டைம் தப்பாக வந்தாலும் பரவாயில்ல, அது எனக்கு வர்ற வரைக்கும் நான் ட்ரை பண்ணுவேன். இதில் வந்து நான் ரொம்ப பிடிவாதன்னு கூட சொல்லலாம். எனக்கு நல்லா வர வரைக்கும் நான் விடவே மாட்டேன். அதை அந்த எதாக இருக்கட்டும், ஒருத்தங்கள்ட்ட யார்கிட்டையுமே கேட்க மாட்டேன், யார்கிட்டையுமே கேட்க மாட்டேன். தையல் கிளாஸ் நான் படித்தேன்னா ரொம்ப கரெக்ஷன் பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்கு வந்து நானே செல்ஃப் மேடு, நானே வந்து ஒன்று ஒன்று தப்பு தப்பாக பண்ணி நான் சரியாகவே பண்ணினேன் சரியாகவே பண்ணுறேன் அப்படி இல்லை, தப்பு தப்பாக பண்ணி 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 சரியாக பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கேன். அதனால் இது வந்து என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்களுக்கு சொல்கிறது. உங்களுக்கு இதில் தேவையானது மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இல்லை நான் பண்ணுறது தான், யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லர்ஸ் இருந்தீங்கன்னா இல்லை எனக்கு நான் பண்ணுறது தான் சரி, நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பிகினர்ஸு, அப்புறம் என்கிட்ட அன்போடு கேட்குறாங்க இல்லையா என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாருக்காகவும் இந்த வீடியோ. ஏன்னா நீங்களும் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுங்கள், பர்ஃபெக்டாக வரலான்னு திரும்ப ட்ரை பண்ணுங்கள். முன்ன பின்ன நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரே ஃபஸ்ட் டைமில் நல்லா வரணுங்கிற அவசியமே இல்லைல்ல. நல்லா ட்ரை பண்ணுங்கள், ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணுங்கள். நல்லா வர வரைக்கும் விடாதீங்க, பொறுமையாக ட்ரை பண்ணுங்கள். தையலை பொறுத்த வரைக்கும் கவனம் ரொம்ப முக்கியம். நீங்கள் துணி கட் பண்ணும்போதும் சரி, அதை ஸ்டிச் பண்ணும்போதும் சரி, முழு கவனமும் உங்களுக்கு இங்கே தான் இருக்கணும். நம்ம கட் பண்ணும்போது வேறு எதையாவது யோசிச்சுக்கிட்டே இங்கே கட் பண்ணோம்னா தப்பாக கட் பண்ணிடுவோம். ஏன்னா அதுக்கு நான் தான் உதாரணம். நிறைய ட்ரெஸ் கட் பண்ணி வீணாக்கியிருக்கேன். ஸ்டிச் பண்ணும்போது மாற்றி மாற்றி லைனிங்கெல்லாம் கொடுக்காம ஃபுல் ஃப்ராக்கையே முடிச்சிருக்கேன். ஏன்னா யோசனை வேறு எங்கேயாவது யோசிச்சுட்டே நம்ம பல பிரச்சனைகளை கவலைகளை யோசிச்சுக்கிட்டே இருந்து இங்கே வேலையில் கோட்டை விட்டுருவோம். வேலை பண்ணும்போது டெய்லரிங்கில் கவனம், முழு கவனம், முழு ஈடுபாடோட நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள், ஸ்டிச் பண்ணுங்கள், நல்லா வரும். வராது கஷ்டங்கிறது எதுவுமே கிடையாது. நான் இப்போ என்னை பொறுத்தவரையும் அப்படி தான் நான் எல்லாத்துலேயுமே நினைப்பேன். கஷ்டம் என்ன கஷ்டம் நமக்கு வராது என்னது, ஒருத்தங்க நம்மளை மாதிரி ஒருத்தங்க பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வருது, எனக்கு ஏன் வரல அப்படிங்கிற மாதிரி வரும் அப்படின்னு விடாமல் ட்ரை பண்ணுவேன். அதே மாதிரி நீங்களும் விடாமல் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். வந்துடலாம். Armhole மெஷர்மெண்ட்டு கழுத்துக்கு பேபிஸ்க்கு சொல்லிட்டேன்னா, அப்புறம் வந்து பேபிஸ் கவுன் கவுனுக்கு வந்து ஷோல்டர் டு ஹிப்பு வந்து நீங்கள் டேப் வச்சு அளந்து பாருங்கள் அவங்களுக்கு எந்த அளவுன்னு. அவங்களுக்கு வந்து நம்ம அந்த ஷோல்டர் டு ஹிப் வந்து ரொம்ப கீழே வச்சோம்னா அந்த கவுனோட லுக்கே நல்லா இருக்காது. ரெடிமேட் கவுனெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப கீழே வரைக்கும் வச்சுருப்பாங்க, அது லுக்கு நல்லா இருக்காது. மினிமம் இப்படி தான் வச்சா நல்லாயிருக்குங்கிற மாதிரி பேபிஸ்க்கு நீங்கள் அளவு எடுத்து பாருங்கள். ஆறு ஏழு எட்டு ஒம்பது அந்த மாதிரி வைக்கலாம். அந்த ஷோல்டர் டு ஹிப் ஹிப்பு வந்து கவுனுக்கு நான் சொல்கிறேன், கீழே பாட்டம் அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு நான் சொல்கிறேன். வந்து பேபிஸ்க்கு எடுங்க. இன்னொன்று என்னென்னா தெளிவாக சொல்கிறேன், பட்டு பாவாடைக்கு நீங்கள் டேப் வச்சு இடுப்பை சுத்தளவு சுற்றளவு எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு இருபது வருது. இருபதே நீங்கள் வைக்கக்கூடாது. இருபது வச்சிங்கன்னா பத்தாது, கண்டிப்பாக பத்தாது. நான் வந்து சொன்னேனே, நான் வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணி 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 சரியாக பண்ணுற அளவுக்கு வந்திருக்கேன். அதனால் நீங்கள் எக்ஸாக்ட் அளவு வைக்கக்கூடாது. பாடி அளவும் சரி, ஹேண்ட் அளவும் சரி, எக்ஸாக்ட் நீங்கள் டேப்புக்கு எடுக்கிற அளவுக்கே நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது சின்னதாக போயிடும், பொம்மைக்கு போடுற மாதிரி ஆயிரும். அதுலேருந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து எடுக்கிறதுலேருந்து இப்போ இருபது எடுக்கிறீங்கன்னா தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இருபத்தொன்று இருபத்திரெண்டு இருக்கணும். அப்போனா நீங்கள் வெட்டும்போது இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வச்சு வெட்டுங்க. மடித்து மடித்து நம்ம அடிப்போம்ல, தையல ஓரம் அடிப்போம், அப்புறம் அடிப்போம், ஜாயின் பண்ணுவோம். அந்த மாதிரி எப்போதுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு ஃபைனலாக நீங்கள் அளந்து பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா இருந்தால் வெட்டிக்கலாமே தவிர சின்னதாக வெட்டிட்டு திரும்ப நீங்கள் கட்டையாக போயிட்டு அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது, துணி வேஸ்ட்டு. ஒட்டு போட்டால் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் தையல் பழகும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா விட்டு விட்டு பழகுங்க துணியை. எப்போதுமே எக்ஸ்ட்ரா விட்டு தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா துணி உள்ளே இருக்குது நம்ம அளவு போக அப்படின்னா வெட்டி விட்டுக்கலாம், ஒரு தப்பும் இல்லை. இதே சின்னதாக வச்சுட்டிங்கன்னா வீணாக போயிடும். ஆ பெரியவங்களுக்கு தேர்ட்டி டூக்கு வந்து கழுத்து வந்து ரெண்டரை, அந்த வீ நெக்கு வரைக்கும் சொன்னேன்னா போர்ட் நெக்குக்கு மூணு வைக்கலாம், மூன்றரை வைக்கலாம், நாலு வைக்கலாம். போர்ட் நெக்கு இங்கே வரைக்கும் வர அளவுக்கு நான் போக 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 வந்து உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச எல்லா ட்ரெஸ்ஸுமே ஸ்டிச்சிங் பண்ண சொல்லித்தரேன். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்சதை நான் அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். அது மாதிரி நான் எந்த ஒளிவு மறைவும் வச்செல்லாம் உங்களுக்கு நான் சொல்லித்தர மாட்டேன். என்னை நம்பி நீங்கள் பார்க்குறீங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்னா ஃபுல்லாக ஏ டு இசட் சொல்லி தந்துடுவேன். எனக்கு அப்படி ஒரு இதை மட்டும் வச்சுக்கணும், சீ சீக்ரெட்டாக புரியாத மாதிரி சொல்லிக் கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இன்னொன்று என்னென்னா, எனக்கு வீடியோ எடுக்க தெரியாது, எடிட்டிங் தெரியாது, போக போக கற்றுட்ருக்கேன். இன்னும் பெட்டராக உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன். என்னை நம்பி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தான் நான் எதிர்பார்ப்பேன் வீடியோ. அது பார்த்தீங்களா, இதில் வந்து இங்கே வரைக்கும் இருக்குது, அப்படி இருக்கக்கூடாது.
இந்த கவுனுக்கு வந்து இதில் வந்து ஷோல்டர் இங்கே வரைக்கும் இருக்கக்கூடாது, ஷோல்டர் இங்கே தான் இருக்கணும். எனக்கு ஷோல்ட்ரு இங்கே தான் இருக்குது, இது இங்கே வரைக்கும் இறங்கி இருக்குது கையில். அப்போ வந்து என்ன பண்ணணும், இந்த அளவை விட த இது வந்து நாலு இருக்குதுன்னு நினைக்கிறேன். நாலு நம்மளுக்கு தேவையே இல்லை. நாலு வச்சு ஸ்டிச்சிங் போக மூணு இருந்தால் போதும். வச்சுருக்கிற மாதிரி நாலு இன்ச்சு இருக்கிற மாதிரி ஹேண்டு வச்சுருக்கு. வேணுமோ அது போக தையலுக்கு விட்டு நம்ம கட் பண்ணணும். அப்புறம் வந்து ஆம் கோலுக்கு வாங்க. ஆம் கோல் வந்து கொஞ்சம் எனக்கு கம்மியாக தான் வச்சுருக்காங்க. அதனால் எனக்கு என்ன பிரச்சனைனா, இந்த இங்கன வந்து எனக்கு குத்துது, ஒரு மாதிரி அறுக்கு வெட்டு, அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த பிரச்சனைக்காக தான் நான் சொல்கிறேன் ஆம்கோல் அளவு எக்ஸ்ட்ரா வைங்கன்னு. நான் என்னோடய ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே வந்து ஆறு வைப்பேன், கவுன் எல்லாத்துக்குமே வந்து ஏழு வைப்பேன். இப்போ வந்து இன்னொன்றுக்கு வாங்க, இங்கே எதுக்கு லூஸ் வருது, இங்கே எதுக்கு வெட்டுதுன்னா, அதில் வந்து நீங்கள் மூணு மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஒன்று கழுத்து, ஒன்று ஷோல்டர், இன்னொன்று ஆம்கோல். மூணுமே இதில் மூணு வந்து எழுபது பர்சன்டேஜ் ஆம்கோல் மிஸ்டேக், மிச்சம் முப்பது பர்சன்டேஜ் வந்து கழுத்து, ஷோல்டர் இதனால் இருக்கும். நீங்கள் மூணையுமே கவனமாக க கொண்டு போனால் மட்டும்தான் இது பர்ஃபெக்டாக வரும். ஆம்கோலுங்கிறது வந்து எதுக்கு என்கிட்ட வந்து இந்த இதுக்கு வந்து நிறைய பேர் என்கிட்ட ஆர்குமெண்ட்டே பண்ணியிருக்காங்க. நான் சொல்லுவேன் ஆறு வைங்கன்னு சொன்னால், இல்லை அஞ்சு தான் வைக்கணும், அஞ்சரை தான் வைக்கணும், அஞ்சு தான் வைக்கணும், அஞ்சு தான் வைக்கணும் அப்படிவாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஆம்கோலுங்கிறது வந்து இந்த கை நம்மளுக்கு இந்த கை அண்ட்ராம் இருக்குல்ல, கை இருக்குல்ல, இந்த ஜாயிண்ட் வந்து கைக்கு போகக்கூடாது, அண்ட்ராம் இதில் படக்கூடாது. சென்டரில் எங்கே வரணும் இந்த ஜாயிண்ட் வந்து கை நம்ம உடம்பு பாடி இருக்கு இல்லையா, அங்கே இங்கே வரணும் அந்த ஜாயிண்ட்டு. அண்டர் ஆமுக்கு கீழே எண்டிங்கில் பாடி மேலே அண்டர் ஆம் டச் ஆகுது இல்லையா, அங்கே எண்டிங்கில் வரணும், இந்த பாடியில் டச் ஆகணும். ஆனால் நம்ம ஆம்கோல் அளவு கம்மியாக வச்சோன்னா நம்மளுக்கு அண்டர் ஆம் சென்டர்லேயோ இல்லை இங்கே கைக்கிட்டேயோ அந்த ஜாயிண்ட் வரும். அப்போ வரும்போது என்ன செய்யும், நம்மளுக்கு அங்கே குத்தும், ஒரு மாதிரி அரிக்கும், அறுக்கிற மாதிரி இருக்கும். கையை தூக்க முடியாது, கையை அசைக்க முடியாது, ஒரு ச ஒரு கொஞ்ச நேரம் அந்த ப்ளவுஸை போட்டிருக்கிற முடியாது, ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். எப்படா அந்த ச ப்ளவுஸை கழட்டி வீசலாங்கிற மாதிரி இருக்கும். இதுதான் காரணம். இதுக்கு தான் நான் சொல்கிறது, நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சா கூட. இன்னொன்று என்னென்னா நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து இப்போ நயன்தாரா மேம் போடுறாங்க இல்லையா ஸ்லீவ்லெஸ், அதுக்கு பண்ணுறதுக்கு நீங்கள் எக்ஸாக்ட் அளவு ஆம்கோல் அளவு வைக்கணும், கண்டிப்பாக இங்கே வரணும். அது மாதிரி நான் சொன்ன அளவு வச்சா கூட வரும். அது இங்கே வந்து வரும், இங்கே எண்டிங்கில் இருக்கும், ரொம்ப கீழேயும் இருக்காது, ரொம்ப கைகிட்டையும் வராது, ஆண்ட்ராம் கிட்டேயும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். அதெல்லாம் கரெக்டாக நான் இது வைக்கணும். அப்படி இல்லை நம்ம எல்லாருமே கை அட்டாச் பண்ணுறோம், கொஞ்சம் கீழே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆம்கோல் வச்சாதான் என்னவா, ஒரு தப்புமே இல்லை, ஒரு மிஸ்டேக்கும் இல்லை, நம்மளுக்கு எதுவுமே டிஸ் அன்கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால தான் நான் சொல்கிறது திரும்ப திரும்ப ஆம்கோல். இதில் ஆம்கோல் வந்து கம்மியாக தான் வச்சுருக்காங்க. நான் வந்து எனக்கு இதனால் ரொம்ப இருக்குது. இது வந்து எனக்கு இன்னொன்று என்னென்னா, இந்த ட்ரிக்கு வந்து யாருமே எனக்கு சொல்லித்தரலை. நான் வந்து நானே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எது வச்சா எந்த அளவு வச்சா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு எனக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்புறம் என்னோடய கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் ட்ரை பண்ணி பார்த்தேன். எல்லாரையும் நான் வந்து முடிஞ்ச அளவு பக்கத்தில் இருக்கவங்கள நேரில் வர சொல்லி போட்டு பாருங்கள், என்கிட்ட போட்டு காமிங்க அப்படிம்பேன். வெளியூரில் இருக்கிறவங்களையும் போட்டுட்டு நான் கேட்பேன். நம்ம வெளியூர் கஸ்டமர் அனுப்பி விடுதாங்க, திரும்ப அனுப்பிட்டு வந்து கேட்பேன் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. அவங்க சொல்கிற வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு இருக்கும். அவங்க சொன்னால் தான் அப்பாடா அப்படின்ட்டு இருக்கும். அந்த மாதிரி நான் செக் பண்ணிடுவேன், எங்கே எங்கே யா யாருக்கு எந்த சைஸ்க்கு எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி கடைசியாக வந்தது தான் இது தெளிவு. இப்போ தான் தெளிவு இவ்வளோ தான் வைக்கணுங்கிறது. இன்னொன்று என்னென்னா, பாடி அளவை வச்சு எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, தேர்ட்டி டூக்கு ஒரு அளவு, தேர்ட்டி ஃபோருக்கு ஒரு அளவு, தேர்ட்டி சிக்ஸுக்கு ஒரு அளவு, தேர்ட்டி எயிட்டுக்கு ஒரு அளவு, ஃபார்ட்டிக்கு ஒரு அளவு அப்படின்னு. இன்னொன்று என்னென்னா, கை குண்டாக இருக்கா, ஒல்லியாக இருக்கா, மீடியமாக இருக்கா, அதை பொறுத்தும் நம்ம வந்து ஆம்கோல் அளவு வைக்கணும். கை வந்து எனக்கு வந்து கை எனக்கு உடம்புக்கும் கைக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கும். கை கொஞ்சம் குண்டாக இருக்கும். ஆனால் எனக்கு வந்து ஏ நான் சொன்னேன் இல்லையா, ப்ளவுஸ்க்கு ஆறு கரெக்டாக இருக்கும். அஞ்சு அஞ்சரை வச்சா ரொம்ப துணி இப்படி இருக்கும், அடியில் அறுக்கும் நெட்டெல்லாம் கொடுத்தோம்னா. நீங்கள் வந்து என்னோடய இதில் என்ன என்ன வீடியோவில் பார்க்கிங்களா, என்ன மாதிரி இருந்தீங்கன்னா தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபோருக்கு தாராளமாக ப்ளவுஸ்க்கு ஆறு வைங்க. கழுத்து, ஷோல்டர், ஆம்கோல் இந்த மூணையும் கரெக்டாக வச்சு ஒரு நார்மல் துணியில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தா எந்த தப்புமே இல்லை. உங்களுக்கு டெய்லரிங்கில் ஆர்வம் இருக்குது, தைக்கணும்னு ஆர்வம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நான் சொல்கிற அளவை டேரெக்டாக நல்ல ப்ளவுஸில் போய் பண்ணாதீங்க. ரேஷன் கடை சாரியோ இல்லை ஒரு விலை குறைஞ்ச இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு சட்டை துணி கிடைக்கும், அதை வாங்கி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், தச்சு பாருங்கள், அது உங்களுக்கு போட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கா, ஆ இதுதான் நம்ம அளவுன்னு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு வச்ச அளவு கரெக்டாக இருக்குது, உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் அடுத்தடுத்து கஸ்டமருக்கு பண்ண போகிற எல்லா அளவுமே கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிரும். ஓ, நம்மளுக்கு அப்போ இவ்வளோ, அப்போ நம்மளோட குண்டாக இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ, நம்மளோட ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ அப்படின்னு தெளிவு கிடச்சிரும். நீங்கள் அடுத்து கஸ்டமருக்கு ட்ரை பண்ணும்போது அவங்க போட்டு பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். சொன்னதுக்கப்புறம் நீங்கள் ஆ சரி ஓகே நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணணும். அப்புறம் கவுனுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து ஏழு தாராளமாக வைங்க, ஒன்றுமே தப்பு கிடையாது. அஞ்சு தான் வைக்கணும், அஞ்சரை தான் வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் வச்சு பாருங்கள். யா எத்தனை பேர் யாருனாலும் சொல்லட்டுமே. எனக்கு என்னென்னா எத்தனை பேர்கிட்ட படிச்சுமே எனக்கு ஒரு தெளிவே இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் தான் வந்து நானே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி என் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஏதாவது ஒரு மாடல் ட்ரை பண்ணணும்னா குட்டி ட்ரெஸ்ஸில் வந்து குட்டி வேஸ்ட்டு துணியில் வந்து நான் கட் பண்ணி பார்ப்பேன், ஸ்டிச் பண்ணி பார்ப்பேன். பொம்மைக்கான்னு கேட்பாங்க. இன்றைக்கி கூட ஒரு இது கட் பண்ணிகிட்டு இருந்தேன் நானா, இது எதுக்கு பொம்மைக்கான்னு கேட்டாங்க. இல்லை ஒரு மாடல் கட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு. அந்த மாதிரி யாருக்கிட்டையும் கேட்காம நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்து பார்த்து தான் நான் கொண்டு வரது. அதே மாதிரி தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா வந்துச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ம் அப்புறம் பாடி சுற்றளவு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலுக்கு ப்ளவுஸுக்கு ஆறு வைங்க, கவுனுக்கு ஏழு வைங்க. அப்புறம் வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தெட்டுக்கு ப்ளவுஸ்க்கு வந்து ஏழு வைங்க. அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எட்டு. அந்த மாதிரி கை குண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, பெரிய சைஸ்க்கெலாம் வந்து நீங்கள் அண்ட்ராம் ஆம்கோல் அளவை கூட்டிக்கிட்டே போகணும். இல்லைனா நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஜாயிண்ட்டு கையில் பட்டு நம்மளுக்கு கையிலையும் படக்கூடாது, அண்ட்ராம்லேயும் சென்டரில் படக்கூடாது, பாடியில் டச் ஆகணும். நீங்கள் போட்டுட்டு ப்ளவுஸை போட்டு பாருங்கள், இந்த இது இங்கே டச் ஆகுதா உங்களுக்கு, இந்த ஆம்கோல் அந்த ஜாயிண்ட் வந்து பாடியில் டச் ஆகி நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் கையை தூக்கலாம், என்ன வேலை வேணால் பார்க்கலாம், ஒன்றுமே ஆகாது. ஒன்றுமே நம்மளுக்கு ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு நம்ம ஹெவியான ட்ரெஸ் போட்டிருக்கோம், நெட்டு ட்ரெஸ் போட்டிருக்கோம் அப்படிங்கிற ஃபீலே இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, நெட்டு குத்துது வைக்குது அப்படி இப்படின்னு.
அந்த மாதிரி எந்த ஃபீலுமே இருக்காது, கம்ஃபர்டபுளாக இருக்கும். வீட்டில் நைட்டி போட்டிருந்தா எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம வியர் பண்ணுறதை பொறுத்து தான். இன்னொன்று என்னென்னா, இன்ஸ்டாவில் நிறைய பேர் வந்து பொம்மைக்கு போட்டு காமிக்கிறாங்க. என்கிட்ட பொம்மை இல்லை, கட் பண்ணுற டேபிள் இல்லை, அதை அயன் பண்ணுற இது இல்லை, அப்புறம் வந்து அந்த அயன் பாக்ஸ் இல்லை, அப்புறம் வந்து நான் வந்து ப்ளவுஸ் எல்லாம் போட்டு காமிக்க முடியாது. இந்த கவுன் போடுறோம் இல்லையா, இதுவே நம்ம லிமிட்டு. இதுக்கு மேலே ப்ளவுஸை மட்டும் நம்மளால் போட்டு காமிக்க முடியாது. இன்னொன்று என்னென்னா, நான் வந்து ரொம்ப டைட்டாக போட மாட்டேன். அது என்னோட அது அது என்னன்னே தெரில, அப்போ சின்ன வயசுலேருந்து பழகிட்டேன். ரொம்ப டைட்டாக போட மாட்டேன், ஓரளவுக்கு லூஸாக தான் போடுவேன். எனக்கு அதுதான் கம்ஃபர்ட்டாக இருக்குது. என்னோடய கஸ்டமர்ஸ்க்கு நான் அவங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதை மாதிரி நான் தச்சு கொடுத்துருவேன். நம்மக்கிட்ட தைக்கிற யாருமே வந்து இது வரைக்கும் நான் தச்சு கொடுத்து குறை சொன்னதே இல்லை. குறைகள் வந்திருக்குன்னா நான் வந்து உண்மையாக தான் சொல்லுவேன், வீடியோவில் பொய்லாம் சொல்ல மாட்டேன். குறைகள் வந்திருக்குன்னா நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா டெய்லர்ஸ், அவங்க யாராவது ஏதாவது சின்ன சின்ன இது பண்ணியிருந்தால், மிஸ்டேக் பண்ணியிருந்தால் அதை ஏதாவது சொல்லிடுவாங்க கரெக்டாக. எனக்கு நீங்கள் தைங்க, நீங்கள் தைங்க, நீங்கள் தான் தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இது எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குங்கிற மாதிரி. அப்புறம் வந்து வேறு என்ன, ஒன்றே ஒரு ரெக்வஸ்ட்டு வச்சுக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லர் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தயவுசெய்து நீங்கள் சொல்கிறது தப்பு, நான் நான் பண்ணுறது தான் கரெக்டுன்னு யாரும் வந்து கமெண்டில் சொல்லாதீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, என்னை விரும்பி என் மேலே அன்போடு பார்க்குற, என்னை நம்பி அன்போடு பார்க்குற சிஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து, அப்புறம் பிகினர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து என் என்னைய அக்கா தங்கச்சி ஃப்ரெண்ட் அப்படின்னு உரிமையோடு கேட்குற எல்லாருக்குமே இந்த வீடியோ. அப்புறம் வந்து இன்னொன்று சொல்லிட்டேன், கண்டிப்பாக நீங்கள் ஒரு ப்ளவுஸாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் போட்டு பார்க்கணும், அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு. கரெக்டாக இருக்குன்னு எனக்கு சொல்லணும் நீங்கள். அதுக்கப்புறம் தான் கஸ்டமருக்கு அட்டன் பண்ணணும். இல்லை Armhole அளவு எக்ஸ்ட்ரா வச்சு இன்னும் ஏதாவது தப்பு வந்துச்சுன்னா ஷோல்டர் கரெக்டாக வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள், கழுத்து கரெக்டாக வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். இப்போ வந்து நான் சொல்கிறேனே, கழுத்து இதில் ரெண்டரைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு வச்சுட்டிங்கன்னா என்ன ஆகும், இங்கேருந்து இப்படி வரும், க்ளோஸ்டாக இருக்குமா, அது நல்லா இருக்காது. ஒரு மூணு வச்சுட்டிங்கன்னா இங்கே உள்ளது இப்படி வரும், விரிவாக வரும், அவ்வளோதான். ஷோல்டரை வந்து எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா இங்கே வரைக்கும் வரும். இந்த ரெடிமேட் ட்ரெஸ்லலாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஷோல்டர் பெருசாக, அந்த மாதிரி அப்படியும் வரக்கூடாது. ஷோல்டருங்கிறது இதோட ஸ்டாப் ஆயிடணும், இதுக்கு இங்கே வரக்கூடாது. வீடியோ எதுக்குன்னே தெரியல கட் ஆகுது, ஆனால் எதுக்குன்னு சத்தியமாக எனக்கு தெரியல, அடிக்கடி கட் ஆகுது. வீடியோ ஓடுதா என்னன்னு பார்க்காம கூட நான் ரெக்கார்டு பேசிக்கிட்டே இருக்கேன். இந்த கவுனுக்கு வந்து ஷோல்டர் டு ஹிப் இருக்கு இல்லையா, இது வந்து நம்மளை மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பதினஞ்சு தான் வைக்கணும். நீங்கள் வந்து பதினாறு பதினேழு இருபதெல்லாம் வச்சிங்கன்னா ஷோல்டர்லேருந்து அந்த ஜாயின் வந்து ரொம்ப கீழே இருக்குமா, அது பார்க்க லுக்கு நல்லா இருக்காது, அசிங்கமாக இருக்கும். ஸோ நம்மளை மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே வந்து பதினஞ்சு தாராளமாக போதும். ஹாஃப் இன்ச்சு தையல் போக பதினாலரை இருக்கும். நம்மளை விட ஷார்ட்டாக கட்டையாக இருக்காங்க அப்படின்னா பதினாலு வச்சு பதிமூணுக்கு கொண்டு வாங்க, பதிமூன்றரைக்கு கொண்டு வாங்க. அந்த ஹைட்டு பொறுத்து நம்ம அந்த அளவை எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். என்னோடய ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு நான் வந்து பதினாறு வச்சு பதினஞ்சுக்கு கொண்டு வருவேன். எனக்கு வந்து எப்போதுமே பதினஞ்சு தான். அப்புறம் வந்து வேறு என்ன டவுட்டு, இதை சொல்லிடுறேன். இப்போ வந்து இன்னொன்று என்னென்னா, நான் விட அளவு ட்ரெஸ்ஸை வச்சு தைக்கிறத விட அளவு எடுத்து தைச்சேன், அளவு எடுத்து எடுத்து தைச்சேன் பார்த்துக்கோங்க. அதனால் எனக்கு என்ன பெனிஃபிட்னா, அளவு ப்ளவுஸே என் கையில் சில பேர் வந்து அளவு ப்ளவுஸை போட்டு தான் எனக்கு வெட்ட தெரியும், போட்டு தான் தைக்க தெரியும் அப்படிம்பாங்க. அளவு ப்ளவுஸ் இல்லாமல் என்னால் தைக்கவே முடியாதும்பாங்க. அது என்ன காரணம்னா, அவங்க ஸ்டார்டிங்லேருந்து அளவு ப்ளவுஸையே வச்சு பழகிட்டாங்க. நான் வந்து ஸ்டார்டிங்கில் அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நானும் பழகினேன். அதுக்கப்புறம் என்னோட நான் எனக்கு தோணி நான் பண்ணது என்னென்னா, ப்ளவுஸ் அளவெடுப்பேன், டேப் வச்சு அளவெடுத்து அந்த டேப் வச்சு தான் அந்த துணியில் வந்து வெட்டுவேன், அளவெடுத்து வெட்டுவேன். அதனால் எனக்கு என்ன, அதனால தான் நான் இவ்வளோ இம்ப்ரூவ் ஆகியிருக்கேன். டேப் வச்சு அளவு ப்ளவுஸை கொண்டு போட்டு வெட்டாமல் அளவு எடுத்து வெட்டினதுனால தான் நான் இவ்வளோ இவ ஓரளவுக்காவது, ரொம்ப பெரிய இடத்துக்கு வந்துட்டேன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு. ஆமாம். அப்புறம் வந்து அளவு எடுத்து தைக்க ஆரம்பித்தேன். தைச்சி கரெக்டாக வந்துட்டா இப்போ வந்து கண்ணால் பார்த்தே தைச்சிருவேன். இப்போ ஒருத்தங்களை பார்த்தே இவங்களுக்கு இந்த அளவு தான் அப்படின்னு தைச்சிருவேன். நிறையா பேருக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவங்கள முடிஞ்ச அளவு பக்கத்தில் இருந்தால் நீங்கள் கண்ணால் பார்த்தவங்க பக்கத்தில் தானே இருப்பாங்க, நீங்கள் வாங்கன்னு சொல்லுவேன். வாங்க வாங்க எனக்கு என் கண் முன்னாடி போட்டு காமிங்க, லூஸ் இருந்தால் நான் டைட் பண்ணி தரேன், டைட்டாக இருந்தால் பிரித்து தந்துடுறேன் அப்படின்னு பயத்தோடு அவங்க போட்டு காமிக்கிற வரைக்கும் பயத்தோடு இருப்பேன். போட்டுட்டு கரெக்டாக இருக்கும்பாங்க. கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் கூட லூஸ் இல்லை டைட் இல்லை அப்படிம்பாங்க. எனக்கே ஷாக்கு, கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ கரெக்டாக இருக்கும்பாங்க. அதுக்கப்புறம் தான் அப்படி தான் ஒன்று ஒன்றா பண்ணி பண்ணி தான் நம்மளை நம்மளே இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். நான் டேப் வச்சு கட் பண்ணனால வெட்டினதுனால தான் நான் எனக்கு இப்போ கண்ணால் பார்த்து தைக்கிற அளவுக்கு வந்திருக்கேன். இதே நீங்கள் அளவு ட்ரெஸ்ஸை வச்சு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா காலத்துக்கும் நம்ம அளவு ட்ரெஸ் இல்லாமல் நம்மளால் கட்டிங் ஸ்டிச்சிங் பண்ண முடியாது. இன்னொன்று என்னென்னா, எனக்கு வெளியூர் கஸ்டமர்ஸ் நிறையா இருக்காங்க. ஃபாரின்லேருந்து கூட நம்மளுக்கு தைக்க கொடுக்குறாங்க, வந்து இங்கே லீவுக்கு வந்துட்டு தைக்க கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க எல்லாம் எப்படின்னா அளவு தான் எனக்கு அனுப்புகிறாங்க, ட்ரெஸ்ஸை கொரியர் அனுப்புகிறாங்க. அளவு வந்து நான் கேட்பேன், அளவு வேணும் இங்கே அப்படின்னு நான் எழுதி அனுப்புவேன் வாட்ஸ்அப்பில். அவங்க அளவு எடுத்து பக்கத்தில் யாரும் டெய்லர் இருந்தால் அளவு எடுப்பாங்க, இல்லை அவங்க வீட்டில் யாராவது கொடுத்தா டேப் கொடுத்து அளவு எடுத்து எனக்கு அனுப்பி விடுவாங்க. அந்த அளவு வச்சு நான் ஸ்டிச் பண்ணி அனுப்பி விடுவேன். இப்போ வந்து நான் அளவு ட்ரெஸ்ஸை வச்சு தான் நான் கட் பண்ணுவேன், ஸ்டிச் பண்ணுவேன் அப்படின்ட்டு இருந்தால், இப்படி வெளியூரில் இருக்கிறவங்களுக்குலாம் நம்ம எப்படி அளவு ட்ரெஸ்ஸு வாங்கி இது பண்ணுறது? இப்போ எனக்கு வெளியூர் கஸ்டமர்லாம் வந்து பேமெண்ட்டும் அளவு மட்டும் தான் அனுப்புகிறாங்க. நானே துணி வாங்கி நானே வந்து ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் அளவு ட்ரெஸ்ஸை வச்சு தான் நான் பண்ணுவேன், அளவு எடுத்து பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு இருந்தால் இந்த மாதிரி பண்ண முடியாது. அளவு எடுத்து தைக்க முடியாது, ஒருத்தங்களை பார்த்தும் தைக்க முடியாது. அதனால் என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க கமெண்ட்டில், அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படின்னு சொல்லிக் கொடுங்க கட் பண்ணி. கண்டிப்பாக நான் சொல்லித்தரேன், எனக்கு தருவேன். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாது, அதை விட பெட்டராக இன்னும் வரணும். அளவு ப்ளவுஸை மட்டுமே வச்சு கட் பண்ணிகிட்டு இருக்காமல் அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் வரணும். தரேன். இன்னொன்று என்னென்னா, டெய்லி நான் வீடியோ எடுக்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கேட்குறீங்க சாதா ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு, அப்புறம் வந்து பட்டுப்பாவாடை. இப்போ ரீசெண்டாக போட்டேன் இல்லையா ரெட் கலர் பட்டுப்பாவாடை சட்டை, அந்த பட்டுப்பாவாடை வீடியோ எடுத்தேன், இடையில பாதி ரெக்கார்ட் ஆகலை, எப்படி ஆகலைன்னே தெரில. ஷார்ட் கவுன் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்கள், நான் வேணால் எடுத்து காமிக்கிறேன். கட் பண்ணிட்டேன், வீடியோலாம் எடுத்துட்டோம். நம்ம ஸ்டாஃப் போட்டு தான் நான் வீடியோ எடுக்க சொன்னேன், எடுத்துட்டாங்க. ஆனால் என்னென்னா அவங்க வந்து தூரமாக இருந்தாங்க. நான் அப்போவே நினச்சேன் கிட்ட காமிங்க கிட்ட காமிங்கன்னு. அவங்க தூரமாக இருந்து ஜூம் பண்ணியிருக்காங்க, ஒன்று கூட தெரில. நம்ம கட் பண்ணது இன்றைக்கி ஒயிட்டு, நான் போட்ட சாக் பீஸ் எதுவுமே தெரியலை. ஜூம் பண்ணதில் வீடியோ வந்து ரொம்ப உடஞ்சி கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது.
ஷார்ட் கவுனுக்கு. அப்புறம் அந்த ஸ்டிச்சிங் வீடியோ நான் காமிக்கிறேன். அது வந்து என்னென்னா ஷார்ட் கவுனு ரெண்டரை மீட்டரில் ஷார்ட் கவுனு வித் வந்து ஃபீடிங் டாப் இருக்கு இல்லையா, ஜிப்பு வச்சு தைக்கிறது, ஜிப் ஜிப்பு ஜிப்பு தானே, ஜிப்பு வச்சு தைக்கிறது. அப்புறம் பிரின்சஸ் கட்டு, ஒரே ரெண்டரை மீட்டர் துணி, short gown, princess cut, zip வச்சு. இதை கட்டிங் வீடியோ போட்டிருந்தா உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நான் ட்ரை பண்ண கண்டிப்பாக கஷ்டப்பட்டு எடுத்தேன். ஆனால் வேஸ்ட்டாக போச்சு. தைக்கும்போது உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். அடுத்த ட்ரெஸ்லேயும் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். அதே நீங்கள் எல்போ ஹேண்டுனா என்னென்னா முட்டிக்கிட்ட படக்கூடாது. முட்டிக்கிட்ட பட்டுச்சுன்னா அது வந்து எல்போவே இல்லை. அதுக்கு மேலே படாத அளவுக்கு நீங்கள் வைக்கிறது தான் எல்போ. இன்னொன்று என்னென்னா இந்த பீடு வைக்கிறீங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு ஒன் இன்ச்சு மேலே வச்சுட்டு அந்த பீடு வந்து தொங்க விடுற மாதிரி இருக்கும். பீடு வைக்கல அப்படின்னா நீங்கள் வச்சுக்கலாம். பத்து பத்தரை பதினொன்று தாராளமாக வச்சுக்கலாம். எல்போங்கிறது வந்து இங்கே வ இங்கே வரைக்கும் வந்தால் அது த்ரீ ஃபோர்த்து, இங்கே வரைக்கும் வந்தால் ஃபுல் ஹேண்டு. யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு எனக்கு சொல்லுங்கள் கண்டிப்பாக. இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கேன், முன்னாடி ஷார்ட்ஸ் வீடியோலையும் சொல்லிட்டேன். நெட்டு வந்து ஒரு ஒரு மீட்டர் வாங்கினேன் போத்தீஸில், இரநூறு சம்திங் வந்துச்சு. திருநெல்வேலி டவுன் போத்தீஸில். ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு வருஷம் கிட்ட ஆக போகுது, ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு வந்துச்சு. ஒரு மீட்டர் வாங்கினா ஆனால் எண்பது பாயிண்ட் தான் இதுக்கு தேவைப்படும். உள்ள துணி வந்து இது வந்து பூனம் சாரீ அப்படின்னு சொல்லலாம். மீஷோவில் அவைலபிளாக இருக்குது, எல்லா கலர்ஸுமே இருக்குது. இதுவும் முந்நூறுக்குள்ளே தான் ரேட்டு வந்துச்சு. உள்ளே வந்து கிரேப் மெட்டீரியல் கொடுத்துருக்கேன் நான் வந்து லைனிங்காக நாலு மீட்டர் லைனிங் வாங்கினேன். இதுக்கு உள்ளேயும் கிரேப் தான் இருக்குது, சாட்டின் கொடுக்கல. பின்னாடி வந்து இது வந்து இந்த பூ மாதிரி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது நல்லா இருக்கா? ஒரு ரோஸ் பூ இல்லை ஏதோ ஒரு பூன்னு சொல்லலாம். இது வந்து சாட்டினும் பூனம் கிளாத் இருக்கு இல்லையா, சாரி கிளாத்து ரெண்டையும் கட் பண்ணி மாற்றி மாற்றி ஒன் பை ஒன்னாக மாற்றி மாற்றி கொடுத்து கைத்தையல் போட்டு அப்புறம் ஜாயின் பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணலாங்கிறதையும் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லித்தரேன். ரெண்டரை மீட்டரில் கட் பண்ணுன்னு சொன்னாலே அந்த கவுனை இப்போ நான் காமிக்கிறேன். இதுதான் ரெண்டரை மீட்டர். இது வந்து சம்சா வைக்கிறதுக்காக ஒரு இருபது பீஸ் ஒரு இருபது பீஸ் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கு தான். எதுக்கு இருபது பீஸ் அப்படின்னு கேட்டால் வந்து நான் நேற்று ஒரு பிளாக் கலர் சாரியில் கவுன் தச்சு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து குட்டி குட்டி சம்சாவை வச்சு கொத்தாக வச்சு போட்டிருந்தேன். அதே மாதிரி வேணுமா அவங்களுக்கு, அதனால் ஒரு இருபது பீஸ் வச்சுருக்கேன். ஒரு பத்து பத்தாக ரோப்பில் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இது தான் இந்த வீடியோ தான் சொதப்பல் ஆயிட்டு. யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கண்டிப்பாக எடுத்து போடுவேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது எத்தனை டைம் சொல்கிறேன்னு தெரியல. அப்புறம் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை லைவ் வரணும் அப்படின்னு ஒரு ஷார்ட் வீடியோவில் கூட கேட்டிருக்கேன். எனக்கு லைவ் எல்லோரும் போடுறாங்களா? எனக்கும் வந்து உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் பேசுகிறது நீங்கள் கமெண்ட்டில் பேசுகிறத விட லைவில் நான் இருக்கும்போது நீங்கள் ஏதாவது கே நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்களா? அப்போது நல்லாயிருக்கும்ல. எனக்கு ஒரு ஆசை எல்லோரும் லைவ் போடும்போது லைவ் போடலாமா அப்படின்னு சொல்லுங்கள். கண்ண அவ்வளோதான். ஈவினிங் மேலே போட்டால் எல்லோரும் இருப்பீங்க தானே, கண்டிப்பாக எல்லோரும் பேசுவோம். அதில் வந்து கொஞ்சம் லைவாக பேசுகிற மாதிரி இருக்கும்ல. நம்ம சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து எல்லாருமே அந்த லைவுக்கு வாங்க, கண்டிப்பாக நம்ம பேசுவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? டாட்டா see you. இதில் ஏதாவது விட்டு போச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Tata bye bye see you.